ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் திருமா அவர்கள் இழிவாக பேசியிருக்காரு.
ம்.
அது வந்து கண்டிக்கத்தக்கது. அப்போது நீ அதுக்கு வழக்கு கொடுத்துருக்கணும். அந்த வழக்கின் அடிப்படையில் காவல்துறை நடவடிக்கை எடுத்திருப்பாங்க, நிச்சயமாக எடுத்திருப்பாங்க, எடுக்காமலாம் இருந்திருக்க மாட்டாங்க.
ம்.
அதையெல்லாம் விட்டுட்டு நான் இறங்கி சண்டை போடுவேன், நான் இறங்கி அடிப்பேன்னு சொன்னால் அது நீங்கள் விசிகான்ற கட்சியை நீங்கள் வந்து அவமானப்படுத்துறீங்க, அண்ணன் திருமாவையும் நீங்கள் அசிங்கப்படுத்துறீங்கன்னு நான் பார்க்குறேன்.
ம். ம்.
இதில் குறிப்பாக வந்து இந்த குண்டர் தட்டு தடுப்பு சட்டம் வந்து எனக்கு தேவை போட்டிருக்க கூடாது. திருமா அவர்கள் மீது அந்த ஒரு கார் குறுக்க ஒரு நபர் போனார் இல்லையா, அந்த நபர் மீது நம்ம தொடர்ந்து அலிகேஷன் வைக்கிறோம்.
ம். ம்.
ஒட்டுமொத்த சங் பரிவார் கூட்டமும் சாதிய சங்கமும் அந்த விஷயத்தில் அண்ணன் திருமாவிற்கு எதிராக செயல்பட்டது.
ம். ம்.
அந்த நேரத்தில் அண்ணன் திருமாவை ஆதரித்து தான் நம்ம பேசணும், நான் அப்படி தான் பேசினேன்.
ம்.
ஆனால் அதே சமயம் ஏர்போர்ட் மூர்த்தி விஷயத்தில் விசிகா கட்சியினர் என்று தங்களை அடையாளப்படுத்தி கொண்டவர்கள் ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்கியது தவறு.
ம்.
இது ஒரு அரசியல் பழிவாங்கல் தான், நான் அதை இல்லைன்னா சொல்ல. அண்ணன் seeman அவர்கள் சந்திச்சதுனால ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசக்கூடிய கருத்தையும் ஆதரிக்கக்கூடிய சில பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க மத்தியில் அண்ணன் சீமானுக்கு பெரிய நற்பெயர் இருக்கு.
ம். ம்.
இவர் தாங்க நம்ம வாழ்க்கையில யாருன்னா ஒருத்தவங்க வந்து சிறைக்கு போனால் அதை பார்க்குறாரு. அப்போ இங்கே பறையர் சமூகம் தலித் சமூகத்திற்கான தலைவர்களாக தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டவங்களாம் இன்னைக்கு வந்து வேற வேற வழியில போயிட்டாங்க, திராவிட கட்சிகளோட போயிட்டாங்க. ஆனால் seeman பாரு தமிழ் தேசியம் பேசினா கூட நம்ம சமூகத்திற்கு ஒரு பாதிப்பு என்று சொன்னால் வந்து நிற்கிறார்ன்ற ஒரு கிரெடிபிலிட்டி அண்ணன் சீமானுக்கு வந்து கொண்டிருக்கிறது. பஞ்சமிட மீட்புக்காக அண்ணன் seeman அவர்கள் தொடர்ந்து பேசிட்டே இருக்காரு. அதாவது நியாயமா பார்த்தா இந்த பஞ்சமிட மீட்பு கூட்டத்தை வந்து அண்ணன் திருமா அவர்கள், அண்ணன் ஜெகன்மூர்த்தி அவர்கள், பிஎஸ்பி போன்ற கட்சிகள், இன்னும் தங்களை வந்து தலித் கட்சிகள், பறையர் சமூக மக்களுக்கான கட்சிகள், அல்லது நாங்கள் ஏதாவது ஒரு கட்சிகள் அடையாளப்படுத்துகிறாங்க இல்லையா, இவங்கெல்லாம் வந்து பேசியிருக்கணும்.
ம். ம். ம்.
பஞ்சமிட மீட்பை வந்து முன்வைக்கிறாங்கன்னா இது மிக முக்கியமான ஒரு அரசியல் செயல்பாடு.
ம்.
இந்த செயல்பாட்டின் மூலமாக பட்டியல் சமூக மக்களிடையே அண்ணன் சீமானுக்கு பெரும் அளவிலான ஆதரவு கிடைத்து கொண்டிருக்கின்றது. நாம் தமிழர் கட்சியை நோக்கி இன்றைக்கு பல பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். காரணம், தமிழர்கள் நம்ம சிந்திக்கணும். தமிழர் தலைமையிலான ஒரு ஆட்சி வருவதென்றால் மட்டுமே தான் சாதிவாரி கணக்கெடுப்பும் எடுக்கப்படும், பஞ்ச நிலங்களும் வந்து மீட்டெடுக்கப்படும்.
ம்.
அப்போ ஆதி தமிழருடைய பிரச்சனைகள்லாம் தீர வேண்டும் என்றால் ஒரு மானமுள்ள ஒரு ஆதித்தமிழன் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆக வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு விருப்பம். அவருக்கு எங்கே போனாலும் அவர் டிஃபால்ட்டாக ஒரு மைண்டில் என்ன செட் ஆகிட்டு இருக்குதுன்னா வந்து நம்ம சிஎம் சார்னு பேசணும், அப்புறம் திமுக வந்து கபட நாடகம்னு சொல்லிட்டு பேசணும், டிஃபால்ட்டாக செட் ஆகிட்டு இருக்குது.
ம்.
அந்த டிஃபால்ட்டை வந்து எங்கே போனாலும் அதே மாதிரி பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அது பாண்டிச்சேரி மக்கள் உங்களை பார்க்கறதுக்கு வராங்க அப்படின்னா அந்த மக்களுக்கு உண்டான அரசியல் கூட நீங்கள் பேசாமல் பொத்தம் பொதுவாக கடந்து போயிருக்கீங்க. பெருசாக பார்த்தீங்கன்னா ஒரு உப்பு சப்பு இல்லாத ஒரு பேச்சாக தான் இன்றைக்கு vijay அவர்களோட பேச்சு வந்து இருக்கு.
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம் ஆதி.
இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay அவர்கள் புதுச்சேரியில போயிட்டு மக்களை சந்திச்சிருக்கிறாரு. அந்த காணொலியை பார்த்துருப்பீங்க, அவர் பேசுறதையும் கேட்டிருப்பீங்க.
இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
திரு vijay அவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணுன்றதுக்காக நீங்கள் திமுக விமர்சனம் பண்ணுறீங்க, சரி ஓகே. புதுச்சேரியிலும் நாங்கள் தான் ஆட்சிக்கு வரப்போகிறோன்னு சொன்னால் நியாயமாக அங்கே இருக்கக்கூடிய என்ஆர் காங்கிரஸையும் பாஜக வந்து அட்டாக் பண்ணி பேசணும். உங்களுக்கு நல்லா தெரியும், யூனியன் பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசத்தில் கவர்னருக்கு தான் வந்து அதிகமான பவர் வந்து உண்டு, ஆளுநருக்கு தான் அதிகமான பவர் வந்து உண்டு, முதலமைச்சருக்கு அங்கே கிடையாது. அங்கே வந்து பேருக்கு தான் முதலமைச்சர், பவர் ஃபங்க்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்னர் கிட்ட தான் இருக்கும். அப்படி இருக்கின்ற பொழுது புதுச்சேரியை வந்து ஒரு மாநில அந்தஸ்து கொடுக்காம வச்சுட்டு இருக்கக்கூடியது யாரு? பாஜக. அப்போ அந்த பாஜகவை நீங்க கூர்மையை அட்டாக் பண்ணிருக்கணுமா அட்டாக் பண்ணிருக்க கூடாதான்னு கேட்டா அவர் கூர்மையை அட்டாக் பண்ணிருக்கணும். அவர் பெருசா வந்து அட்டாக் பண்ணாம அங்க போயிட்டும் வந்து திமுக வந்து எதிர்த்து பேசுறாரு. திமுக வந்து அங்க இருக்கு, திமுக இத்தனைக்கும் அங்க எதிர்கட்சி தான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதை விட நீங்க ஷார்ப்பா வந்து நீங்க அங்க ஆட்சி அமைக்கணும்னு சொன்னா நியாயமா என்ஆர் காங்கிரஸை தான் வந்து நீங்க பேசியிருக்கணும், விமர்சனம் பண்ணிருக்கணும். அதை அவர் பேசல. ரெண்டாவது என்னன்னா, என்ஆர் காங்கிரஸ் உடைய தலைவர் திரு ரங்கசாமி அவருக்கு நெருங்கிய நண்பர். ரங்கசாமி விஜயம் வந்து இப்படி அப்படி இருக்கின்ற பொழுது சரி நாளைக்கு நம்ம வந்து கூட்டணி ஆட்சிங்கன்னா வச்சிடலாம், அதனால வந்து பாராட்டிருக்காரு.
பாராட்டையும் தெரிவிச்சிருந்தாரே, பார்த்தோமே.
அதுதான் என்னன்னா, அவருக்கு எங்க போனாலும் அவர் டிஃபால்ட்டா ஒரு மைண்ட்ல என்ன செட் ஆயிட்டு இருக்குதுன்னா வந்து நம்ம சிஎம் சார்னு பேசணும், அப்புறம் திமுக வந்து கபட நாடகம்னு சொல்லிட்டு பேசணும், டிஃபால்ட்டா செட் ஆயிட்டு இருக்குது. அந்த டிஃபால்ட்டை வந்து எங்க போனாலும் அதே மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. அந்த பாண்டிச்சேரி மக்கள் உங்களை பார்க்கறதுக்கு வராங்க அப்படின்னா அந்த மக்களுக்கு உண்டான அரசியல் கூட நீங்க பேசாம பொத்தம் பொதுவாக கடந்து போயிருக்கீங்க. பெருசா பார்த்தீங்கன்னா ஒரு உப்பு சப்பு இல்லாத ஒரு பேச்சா தான் இன்றைக்கு vijay அவரோட பேச்சு வந்து இருக்கு. ஏன்னா அந்த மக்கள் பெருசா நம்பியிருப்பாங்க, நல்லா பேச போறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
கிட்டத்தட்ட 72
பேசுறதை கேட்கறானுங்களோ இல்லையோ, எல்லாரும் போனை செல்ஃபி எடுத்துன்னு இந்த வீடியோ எடுத்துன்னு அப்படிதான் பண்ணிட்டு இருக்கானுங்க. எனக்கு தெரிஞ்சு எந்த அரசியல் கட்சி கூட்டத்திலுமே வந்து எல்லாரும் வீடியோ எடுத்துன்னு செல்ஃபி எடுத்து நான் பார்த்தது கிடையாது. ஒரு சில பேர் பண்ணுவாங்க, லைவ் போடுறவங்க இருப்பாங்க, சில பேர் பண்ணுவாங்க. ஆனா இவர் கூட்டத்துல வந்தவங்க எல்லாருமே அதான் பண்ணிட்டு இருக்கானுங்க, அப்படியே தான் கத்திட்டு இருக்காங்க. இவருமே வந்து அந்த ரசிகர் மனநிலையிலேருந்து அவங்கள மாற்ற விரும்ப மாட்டுறாரு, அவங்கள அரசியல் வயப்படுத்த விரும்ப மாட்டுறாருன்றது நமக்கு நல்லா தெரியுது. புதுச்சேரியில் vijay பேசியது முழுக்க முழுக்க அந்த மக்களுக்கே பெரிய ஏமாற்றம் தான். இதுல எங்கேருந்து புதுச்சேரியில tvk கொடி வந்து பறக்க போகுது தெரியல. அங்க இருக்கிற ஆளுங்கட்சியை வந்து எதிர்க்க மாட்டீங்க, விமர்சனம் பண்ண மாட்டீங்க, அந்த முதலமைச்சர் வந்து நீங்க விமர்சனம் பண்ணி பேச மாட்டீங்கன்னா அப்புறம் நீங்க எப்படி அங்க ஆட்சி பிடிப்பீங்க? அவரு கூட நீங்க கூட்டணி ஆட்சி அமைச்சிருவீங்களா? இவர் என்ன திட்டம்னா, திரு ரங்கசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆக்கிட்டு நம்ம புஸ்ஸி ஆனந்த துணை முதலமைச்சர் ஆக்கிடலாங்க அப்படின்ற ஒரு திட்டத்தில் திரு vijay இருக்கிறதுனால அப்படி பேசியிருப்பார் நினைக்கிறேன். அந்த புதுச்சேரியுடைய பேச்சுன்றது பெருசா ஒரு உப்பு சப்பு இல்லாத ஒரு பேச்சு தான் பார்க்கிறேன்.
புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை இன்னைக்கு seeman அண்ணா வந்து சந்திச்சுட்டு வந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட குண்டர் தடுப்பு சட்டம் போட்டு 3 மாதம் காலம் ஆகிறது. இன்னைக்கு அண்ணன் சந்திச்சுட்டு வந்திருக்கிறாரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
seeman அண்ணனுக்கு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நெருங்கிய ஒரு அண்ணன் தம்பி அப்படின்ற ஒரு உறவு தான். கிட்டத்தட்ட நாம் தமிழ் கட்சியோட மேடைகளில் பல மேடைகளில் பேசினவர் தான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி. இப்போ என்னன்னா வந்து அந்த நடந்த சம்பவம்ட்டு எல்லாருக்குமே தெரியும்.
இவர் எதிர்த்தாக்குதல் தான் பண்ணாருன்றது எல்லாருக்குமே தெரியும். நான் ஒரு விஷயம் ரொம்ப கிளியராக சொல்ல விருப்பப்படுறேன். ஏன்னா நம்மக்கிட்டே பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் அலிகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க ஃபேவராக இருக்கும் அப்படிலாம் கிடையாது. நம்ம அண்ணன் திருமா அவர்கள் மீது அந்த ஒரு கார் குறுக்க ஒரு நபர் போனார் இல்லையா, ராஜீவ் காந்தி, அந்த நபர் மீது நம்ம தொடர்ந்து அலிகேஷன் வைக்கிறோம்.
ஆமா,
அண்ணன் திருமா அவர்கள் மீது அதில் எந்த தவறுமே கிடையாதுன்னு சொல்றோம். ஒட்டுமொத்த சங் பரிவார் கூட்டமும் சாதிய சங்கமும் அந்த விஷயத்தில் அண்ணன் திருமாவிற்கு எதிராக செயல்பட்டது. அந்த நேரத்தில் அண்ணன் திருமாவை ஆதரித்து தான் நம்ம பேசணும். நான் அப்படிதான் பேசினேன். அந்த நிலைப்பாட்டிலிருந்து நான் ஒரு நாளும் மாற மாட்டேன். ஏன்னா அத்தனை சாதிய சங்கங்களும் இந்த பிஜேபி அரசு கும்பல்களும் பார்த்தீங்கன்னா இவருக்கு எதிராக திரும்பினாங்க. ஆனால் அதே சமயம் ஏர்போர்ட் மூர்த்தி விஷயத்தில் விசிகா கட்சியினர் என்று தங்களை அடையாளப்படுத்தி கொண்டவர்கள் ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்கியது தவறு. இதில் நம்ம மாற்று கருத்தை வந்து தெரிவிக்க வேண்டியது கிடையாது. ஏன்னா ஏர்போர்ட் மூர்த்தி வைக்கக்கூடிய பேச்சில் அரசியலில் எனக்கு உடன்பாடு கிடையாது. எனக்கு ஒரு துளி உடன்பாடு கிடையாது. அது அம்பேத்கருக்கு எதிரான ஒரு அரசியலை தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து நீங்கள் சாதி தூய்மைவாதமே அம்பேத்கருக்கு எதிரான அரசியல் தான். அதே போல வந்து அவர் வந்து கிட்டத்தட்ட பிஜேபி ஆர்எஸ்எஸ் இவங்களோட தொடர்பு இருக்கார், எல்லாமே ரைட்டு. ஆனால் அதுக்காக நீ ஒரு நபரை போய் அடிப்பியா, ஒரு நபரை நீ வந்து குத்துவியான்னு கேட்டால் ரொம்ப தப்பு. ஜனநாயக நாடுங்க, யார் என்ன விதமான கருத்து வேணா சொல்லலாம். ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் thirumavalavan இழிவாக பேசியிருக்காரு, அது வந்து கண்டிக்கத்தக்கது. அப்போது நீ அதுக்கு வழக்கு கொடுத்துருக்கணும். அந்த வழக்கின் அடிப்படையில் காவல்துறை நடவடிக்கை எடுத்திருப்பாங்க, நிச்சயமாக எடுத்திருப்பாங்க, எடுக்காமலாம் இருந்திருக்க மாட்டாங்க. அதையெல்லாம் விட்டுட்டு நான் இறங்கி சண்டை போடுவேன், நான் இறங்கி அடிப்பேன்னு சொன்னால் அது நீங்கள் விசிகான்ற கட்சியை நீங்கள் வந்து அவமானப்படுத்துறீங்க, அண்ணன் திருமாவையும் நீங்கள் அசிங்கப்படுத்துறீங்கன்னு நான் பார்க்குறேன். இதில் குறிப்பாக வந்து இந்த குண்டர் தடுப்பு சட்டம் வந்து எனக்கு தேவை போட்டிருக்க கூடாது. அதெல்லாம் அவ்வளோ வேண்டி போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏங்க திமுக அரசுக்கு எதிரான மேலாம் குண்டர் தடுப்பு சட்டம் போடுவீங்களா? அப்போ எதுங்க யார் குண்டர்கள்லாம் யாரு? சமூக விரோதிகள், ரவுடிகள். இங்கே பேசுகிறவன், போராட்டம் பண்ணுறவன், சும்மா ஃபேஸ்புக்கில் எழுதுறவன் எல்லாம் நீ குண்டர் தடுப்பு சட்டம் போடுறேன்னா இது எவ்வளோ பெரிய ஒரு அதிகார துஷ்பிரயோகம், இது எவ்வளோ மோசமான ஒரு செயல் இது. எத்தனை ரவுடிகள் இன்னைக்கு இருக்காங்க தமிழ்நாடு முழுக்க, எத்தனை எத்தனை ரவுடிகள் இன்னைக்கு இருக்கானுங்க. ஒவ்வொரு ரவுடிகளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாதி சங்க தலைவராக இருக்காருங்க. அவனுங்களெல்லாம் குண்டர் தடுப்பு சட்டத்தில் போட்டு நீ அடிச்சிருக்கணும். நீங்கள் அதை விட்டுட்டு இந்த மாதிரி வந்து ஒரு பேச அரசியல் ரீதியாக பேசுகிறவங்க மேலே ஏர்போர்ட் மூர்த்தி பேசுறது தப்பு தான், யார் நியாயப்படுத்தல, அது தவறு தான். ஆனால் அதுக்காக குண்டர் தடுப்பு சட்டம் போனது அது அதிகார துஷ்பிரயோகமாக தான் நான் பார்க்குறேன். அதே போல் இத்தனை நாள் வழக்கமே ஃபஸ்ட்டு கைது பண்ணுறாங்க, கைது பண்ணதுக்கு பின்னாடி தான் குண்டர் தடுப்பு சட்டம் போடுறாங்க. அப்போது நேரடியாக வந்து அரசு அவருக்கு எதிராக செயல்படுகிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இது ஒரு அரசியல் பழிவாங்கல் தான், நான் அதை இல்லைன்னா சொல்ல. அதே சமயம் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன், ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசக்கூடிய கருத்தில் உடன்பாடு கிடையாது. அவர் அண்ணன் திருமா அவர்கள் இழிவாக தான் பேசுறார், அது ரொம்ப தவறு. அதை விசிகாவினரும் அண்ணன் திருமா அவர்களும் சட்ட ரீதியாக எதிர்கொள்ளுமே தவிர இந்த மாதிரி எதிர்கொள்றதுனால நீங்க பாருங்க, இந்த காருக்கு முன்னாடி அந்த இஷ்யூ ஆச்சு இல்லை, இந்த ராஜீவ் காந்தி பைக் எத்தனை இஷ்யூ மேட்ரு, அதுல ஜாதியவாதிகள்லாம் என்ன பண்ணானுங்க, அண்ணன் திருமாவளவனுக்கு எதிராக திரும்பினானுங்க.
ஒட்டுமொத்த பேரும் விசிகாவுக்கு எதிராக திரும்பினானுங்க. அந்த நேரத்தில் நம்ம ஆதரிக்கிறோம்.
ம்.
ஏன்னா அதில் அண்ணன் thirumavalavan மீதோ விசிகா கட்சியோ எந்த தப்புமே கிடையாது.
ம்.
ரோட்ல போறவரெல்லாம் வந்து சண்டை அடிப்பான், பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? தப்பு அது. ஆனால் அதே சமயம் இந்த ஏர்போர்ட் மூர்த்தி விஷயத்துல பார்த்தீங்கன்னா அதே போல சில சாதி சங்கங்கள், RSS கும்பல்கள் பார்த்தீங்கன்னா விசிகாவுக்கு எதிராக திரும்புறாங்க. ஏன்னு கேட்டா பொது இடத்துல இறங்கி அந்த இவரை தாக்குன நபர்கள் தலைவர் thirumavalavan வாழ்கன்னு கத்துறாங்க. நீங்க அதான் நோட் பண்ண வேண்டியது. தலைவர் thirumavalavan வாழ்கன்னு நீ கத்திட்டு அடிக்கிறன்னா இவங்க சொல்லக்கூடிய சொத்து பிரச்சனை, வீடு பிரச்சனை, நில பிரச்சனை இது எல்லாமே அடங்கிடும்.
ம்.
ஆனால் thirumavalavan தான் நீ பண்ண சொன்னாரா அப்படின்ற மாதிரி பொது வெளியிருக்கிறவங்க பேசுறானுங்க. நான் இன்னைக்கும் சொல்றேன், அண்ணன் thirumavalavan வன்முறையை தூண்டி விடக்கூடிய நபர் கிடையாது.
ம். ம்.
எனக்கு அதிலெல்லாம் வந்து முழு நம்பிக்கை உண்டு.
ம்.
ஏன்னா எல்லா சமூக மக்களுடைய ஆதரவும் தேவை. அப்பதான் நம்ம குறைந்தபட்சம் அதிகாரத்துக்கு போக முடியும்னு சொல்லிட்டு தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு சமூகத்திற்கோ ஒரு நபருக்கோ வன்முறையை வந்து கற்பிக்க மாட்டார்.
ம்.
அவர் ஒரு நாள் வன்முறையை வந்து கையில் எடுக்க சொல்ல, அடங்குமாறு அத்துமீறு திமிரி எழு திருப்பி அடின்றது ஒருத்தவனை அடக்கனா அடங்கக்கூடாதுன்னா தவிர ரோட்ல போன கூப்பிட்டு அடின்னு அர்த்தம் கிடையாது.
ம்.
அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து இதை ஊக்குவிச்சிருக்க மாட்டாரு. ஆனா அதே சமயம் இந்த அரசு பழிவாங்கல் நடவடிக்கையில் ஈடுபடுகிறது தான் நம்ம ஒரு குற்றச்சாட்டாக முன்வைக்கிறோம். இதுக்கு இவ்வளோ நாள் இருக்க வேண்டிய தேவை கிடையாது. இப்போ நீங்க பாருங்க, அண்ணன் seeman அவர்கள் சந்திச்சதுனால இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசக்கூடிய கருத்தையும் ஆதரிக்கக்கூடிய சில பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்கள மத்தியில் அண்ணன் சீமானுக்கு பெரிய நற்பெயர் இருக்கு.
ம். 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 ம்.
இவர் தாங்க நம்ம வாழ்க்கையில யாருன்னா ஒருத்தவங்க வந்து சிறைக்கு போனால் அதை பார்க்குறாரு. அப்போ இங்க பறையர் சமூகம், தலித் சமூகத்திற்கான தலைவர்களாக தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டவங்களாம் இன்னைக்கு வந்து வேற வேற வழியில போயிட்டாங்க, திராவிட கட்சிகளோட போயிட்டாங்க. ஆனால் seeman பாரு தமிழ் தேசியம் பேசினா கூட நம்ம சமூகத்திற்கு ஒரு பாதிப்பு என்று சொன்னால் வந்து நிற்கிறார்ன்ற ஒரு கிரெடிபிலிட்டி அண்ணன் சீமானுக்கு வந்து கூட இருக்கிறது. நான் அதை அப்படி நான் சுருக்கி கூட சொல்ல விரும்பல.
ம்.
ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் அண்ணன் seeman அவர்களும் நெருங்கிய அண்ணன் தம்பி மாதிரி தான் பழகிட்டு இருந்தாங்க. அதனால தான் அவர் போய் சந்திச்சிருக்காரு. இது அரசினுடைய பழிவாங்கலாக அண்ணன் seeman அவர்கள் குற்றம் சுமத்துறாரு. ஒரு வழக்கறிஞராகவும் நான் சொல்றேன், இதுக்கெல்லாம் ஒரு கூண்டாஸ் போட வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் என்னுடைய ஒரு கருத்து.
பஞ்சமி நில மீட்பு கூட்டத்துல வந்து அண்ணன் seeman அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை பத்தி பேசியிருந்தாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பஞ்சமில மீட்புக்காக அண்ணன் seeman அவர்கள் தொடர்ந்து பேசிட்டே இருக்காரு.
ம்.
நிறைய கூட்டங்கள் நடத்துறாரு. இது மட்டும் கிடையாது, நிறைய கூட்டங்கள் நடத்துறாரு.
ம்.
அதாவது நியாயமா பார்த்தா இந்த பஞ்சமில மீட்பு கூட்டத்தை வந்து அண்ணன் திருமா அவர்கள், அண்ணன் ஜெகன்மூர்த்தி அவர்கள், பிஎஸ்பி போன்ற கட்சிகள், இன்னும் தங்களை வந்து தலித் கட்சிகள், பறையர் சமூக மக்களுக்கான கட்சிகள், அல்லது நாங்கள் ஏதாவது ஒரு கட்சிகள் அடையாளப்படுத்துகிறாங்க இல்லையா, இவங்கெல்லாம் வந்து பேசியிருக்கணும்.
ம். ம். ம்.
இவங்கெல்லாம் பேசி இருக்கிறாங்க, நம்ம இல்லைன்னு சொல்ல.
ம்.
விசிகா பஞ்சமில மீட்புக்காக மிகப்பெரிய மாநாடு போட்டுச்சு.
ம்.
அம்மையார் சிவகாமி அவர்கள் பஞ்சமில மீட்புக்காக பெரிய ஒரு மாநாடு போட்டாங்க. அண்ணன் ஜெகன்மூர்த்தி அவர்கள், அண்ணன் பூவை மூர்த்தியார் அவர்கள், புரட்சி பாரதம் பார்த்தீங்கன்னா பஞ்சமி மீட்புக்காக பெரிய மாநாடு போட்டாங்க.
ம்.
ஆனால் இன்றைக்கு இவர்களெல்லாம் அந்த நிலைப்பாட்டை வந்து மறுபடியும் எடுக்க மாட்டுறாங்க. ஏன்னு கேட்டால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் கூட்டணியில் வந்து இருக்கிறாங்க.
ம்.
அப்போ அண்ணன் seeman பஞ்சமில மீட்பு மாநாடு போடுவது என்பது பட்டியல் சமூக மக்களுடைய வாக்கிற்காக மட்டுமே கிடையாது. நீங்கள் அப்படி மட்டும் புரிஞ்சுக்க கூடாது. அவர் சொல்றாரு, தொடர்ந்து வைக்கக்கூடியது என்னன்னா, ஆதித்தமிழர் விடுதலை இல்லாமல் மீதி தமிழர் விடுதலை கிடையாது. இப்போ ஆதித்தமிழர்கள்லாம் யார்? இங்க இருக்கிற பறையர் சமூகம், தேவேந்திர குல சமூகம், இவர்கள் தான் இங்க இருக்கக்கூடிய ஆதித்தமிழர்கள். அப்போ இந்த ஆதித்தமிழர்களுடைய விடுதலை எங்க இருக்குன்னா முதல்ல நிலத்துல தான் இருக்கு. ஒருத்தன் வந்து நிலமற்று ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னா, இந்த பூமியில ஒருத்தன் நிலமற்று வாழ்றான் அப்படின்னா அவனுக்கு அந்த வாழ்க்கை தேவையில்லையே. எனக்கு ஒரு சென்ட் இடம் கூட சொந்தம் இல்லை, எனக்கு நிலம் இல்லைன்னு சொல்லக்கூடியது எவ்வளோ பெரிய அவல நிலை. பிரிட்டிஷ் அரசாங்கம் 12 லட்சம் ஏக்கர் வந்து கொடுக்குறாங்க அன்றைக்கு இருந்த மெட்ராஸ் மாகாணத்திற்கு. அன்றைக்கு வந்து மெட்ராஸ் மாகாணம் என்பது இங்க இருக்கிற கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா ஒட்டி எல்லா பகுதிகளுமே அடக்கி இருக்கலாம். நீங்க ஒரு சின்ன ஒரு புள்ளி விவரம் ஒன்று பாருங்க. நீங்க அதுல குறிப்பா வந்து இன்றைக்கு 2020 படி கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் ஏக்கர் தான் வந்து அடையாளம் காணப்பட்டதா சொல்றாங்க. அதே போல 2006ல 1.26 லட்சம் ஏக்கர் தான் வந்து அடையாளம் காணப்பட்டதா சொல்றாங்க. இதிலே பார்த்தீங்கன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு முரணா இருக்கு. இதுல இன்னொரு தகவல், இப்படி அடையாளம் காணப்பட்டதிலே பார்த்தீங்கன்னா 30% பட்டியல் சமூகம் அல்லாத பிற சமூகத்தினுடைய ஆதிக்கத்தில் இருக்கு. இதுதான் நம்ம சொல்லக்கூடியது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பஞ்ச நிலங்களை எல்லாம் மீட்டு கொடுத்திருந்தாலே என்றைக்கும் இங்க இருக்கக்கூடிய ஆதித்தமிழருடைய வாழ்க்கை என்பது மாறி இருக்கும். ஏன்னா அந்த நிலத்துல விவசாயம் பண்ணியிருப்பான், ஒரு வீடு கட்டியிருப்பான், ஒரு நல்ல ஒரு பொருளாதாரத்தில் இருந்திருப்பான், எல்லாமே பண்ணியிருப்போம். நிலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிப்படை ஒன்றா இருக்கு. ஏங்க உங்களுக்குலாம் ஆங்கில அரசு கொடுத்துச்சு, நீங்களே சம்பாதிச்சுக்க மாட்டீங்கன்னா சில பேர்லாம் அறிவாளித்தனமாக கேட்பானுங்க. இந்த நிலமே வந்து ஆதித்தமிழர்கள் தான் வந்து பிடுங்கப்பட்டுச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா தங்காலம் படத்தை கூட பாருங்க, நீங்கள் ஒரு வரி வரும், அதில் சீமா அது விக்ரமுடைய தாத்தாவா ஒருத்தர் வருவார், இந்த தங்கத்தை எடுக்கிற மாதிரி. அப்போ அவர் சொல்லுவார், இந்த நிலம் உனக்கு என்ன வேணும்னு கேட்கும்போது எனக்கு நிலம் வேணும், நிலம் வேணுமா உனக்குன்னு கேட்கும்போது ஆமா நீ தான் அந்த தானம் இந்த தானம் சொல்லிட்டு எல்லாத்தையும் எங்க கிட்ட தானே பிடுங்குனீங்க. அப்போ ஆதித்தமிழரோட நிலம் பஞ்சமி நிலம் என்பது இவங்க வந்து கொடுக்குறாங்க கொடுத்தாங்கன்றது கிடையாது, அது ஆல்ரெடி இவங்க கிட்ட பிடுங்கப்பட்டது. அதை பார்த்தீங்கன்னா இப்போ அன்றைக்கு இருந்த ஆங்கில ராஜ்யத்தினுடைய செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியராக இருந்த ஜேம்ஸ் ரமன்ஹிர் என்பவர் இங்க இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களுக்கு நிலம் என்பது ரொம்ப அடிப்படையானது, ரொம்ப தேவையானது. அந்த நிலத்தை வந்து கொடுத்தாதான் இவங்களுடைய பொருளாதாரம் என்பது ஓரளவுக்காவது உயரும், இவங்க தீண்டாமையிலிருந்து விலக்கு வைக்கப்படுவாங்க, தீண்டாமை கொடுமை இல்லாமல் இருப்பாங்க அப்படின்றதுக்காக நிலத்திற்காக அன்றைக்கு இருந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பி அதை அங்கே இங்கிலாந்து பார்லிமெண்ட்ல வந்து டிபேட் பண்ணப்பட்டு அதன் பிறகுதான் வந்து கொடுக்கப்படுது 12 லட்சம், சும்மா ஒன்றும் கொடுக்கப்படல. அதே போல நம்ம என்ன சொல்றோம், அந்த நிலம் என்பது இங்கிருந்து வாங்க பிடுங்கப்பட்டது தான், அதன் பிறகு அதை வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த பஞ்ச நிலங்கள் எல்லாம் யாருக்கிட்ட இருக்குன்னா நம்ம வந்து வெளிப்படையாவே தெரியும், யாரெல்லாம் இங்க கல்வி தந்தன்னு சொல்றாங்களோ இந்த ஒருங்கிணைந்த மாவட்டம் இருக்கு இல்லையா, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பெரிய பெரிய கல்வி தந்தைகள் சொல்லிட்டு ஏக்கர் கணக்கில் காலேஜ் கட்டி வச்சுருப்பானுங்க. இதில் பல கல்லூரிகள் பஞ்ச நிலத்தில் கட்டப்பட்டது என்று பல சான்றுகள் எத்தனையோ முறை அரசுக்கிட்ட பல பேர் கொடுத்திருந்தாலுமே கூட இவங்க கண்டுக்கிறது கிடையாது. அதில் நேற்று அந்த கூட்டத்தில் பேசின ஒருவர், ஒரு பெரியவர், ஐயா நாகர்சேனையுடைய தலைவர் அருங்குண விநாயகம், அவருடைய ஸ்பீச் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது. என்னன்னா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளாக பஞ்ச நிலத்தை மீட்க வேண்டும் என்றதுக்காக தொடர்ந்து இந்த அரசாங்கத்திற்கு கோரிக்கை வைக்கிறாங்க. எத்தனையோ பட்டியல் சமூக கட்சியோடு சேர்ந்து போராடுறாங்க, ஒன்றுமே நடக்கலை. ஆனால் அண்ணன் சீமானுடைய மேடையில் ஏறுறதுனால கூடுதலான கவனம் பெறுது. நீங்கள் பஞ்ச நிலத்தை மீட்பதற்காக வெறுமனையாக வந்து பட்டியல் சமூக மக்கள் மட்டுமே ஒருங்கிணைஞ்சால் மீட்டெல்லாம் முடியாது. யாரெல்லாம் சாதியத்துக்கு எதிராக இருக்காங்களோ, யாரெல்லாம் வந்து பட்டியல் சமூக மக்கள் உயர வேண்டும் நினைக்கிறார்களோ, இப்படி இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களோடும் கரம் சேர்ந்து போராடினால்தான் நிலம் கிடைக்கும். தனியாக நான் மட்டுமே மீட்டு வந்துடுவோம் அப்படின்னா நடக்காது. அப்போ எல்லா தமிழர்களையும் ஒருங்கிணைத்து அண்ணன் சீமான் பஞ்ச நிலத்தை கேட்கிறா. அப்போ அந்த நிலத்தையே எவன் பிடிங்கி வச்சிருப்பான்? ஏதோ ஒரு ஆதிக்கம் பண்ணக்கூடிய அவன் தமிழ் சாதியாக கூட இருப்பான், தமிழ் சாதி இல்லாத ஒரு நபராகவும் இருப்பான், ஆனால் ஒரு ஆதிக்க சாதியாக இருப்பான். அப்போ அவங்ககிட்ட இருந்தா வாங்கணும் அப்படின்னா எல்லா சமூக மக்களுடைய ஆதரவும் தேவைப்படுது. அப்போ எல்லா சமூக மக்களும் ஒருங்கிணைந்து இன்றைக்கு தமிழர்களாக ஒருங்கிணைந்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் பஞ்சமநில மீட்பை வந்து முன்வைக்கிறாங்கன்னா இது மிக முக்கியமான ஒரு அரசியல் செயல்பாடு. இந்த செயல்பாட்டின் மூலமாக பட்டியல் சமூக மக்களிடையே அண்ணன் சீமானுக்கு பெரும் அளவிலான ஆதரவு கிடைத்து கொண்டிருக்கின்றது. நாம் தமிழர் கட்சியை நோக்கி இன்றைக்கு பல பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். காரணம், அவர் பட்டியல் சமூக மக்களுக்கு தேவையான அரசியலை பேசுகிறார், அதற்காக வந்து போராடுகிறார் என்கிற ஒரு தாக்கம் இன்றைக்கு பட்டியல் சமூக மக்களை வந்து மத்தியில பெரிய அளவு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதே மாநாட்டில் தான், அதே கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு நீங்கள் எடுத்துக்குங்க அப்படின்றத மத்திய அரசும் சொல்லிடுச்சு, உச்சநீதிமன்றமும் சொல்லிடுச்சு. இவங்க வந்து எடுக்க மாட்டுறாங்க. ஏன் எடுக்க மாட்டுற? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தனா இங்கே எந்தெந்த சாதி எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்காங்க, எத்தனை பர்சன்டேஜ் நம்ம இடஒதுக்கீடு கொடுக்காம இந்த சமூகத்தை வஞ்சி வச்சிருக்கோம், சும்மாங்கிற சாதிக்கெல்லாம் தூக்கி அதிகமாக கொடுத்து வச்சிருக்குமே அப்படின்ற அந்த போலி திராவிட முகம் அம்பலப்படும். அப்போ இதெல்லாம் எங்க அம்பலப்பட்டு போறது, தமிழனுக்கெல்லாம் எங்க உரிய அளவில் இடஒதுக்கீடு கிடைச்சிட போகுதுன்ற காரணத்திற்காக இந்த திராவிட அயோக்கிய கும்பல் இத்தனை நாட்களாக சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தாமல், திமுக மட்டும் சொல்ல அதிமுக உட்பட சொல்றேன் நான், இந்த திராவிட கட்சிகளே முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு எதிரான ஒரு கட்சிகளாக இருக்கிறது. ஏங்க, ஒரு இடஒதுக்கீடு தாங்க ஒரு உண்மையான சமூக நீதி. நீ வந்து 10 பேர் இருக்கிற வீட்டில் வந்து நீ வந்து 2 கிலோ அரிசி கொடுத்துட்டு 4 பேர் இருக்கிற வீட்டில் திரும்ப நீ 10 கிலோ அரிசி கொடுக்குற அப்படின்னா இது எவ்வளோ பெரிய மோசமான ஒரு செயல் இது. அதை தான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க இவங்க.
நிச்சயம்.
தமிழ் சாதிகளுக்கு உரிய பிரதிநிதித்துவம் இப்போ இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு மூலமாக வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு கொடுத்தாங்கன்னா அன்றைக்கு இருந்த காலகட்டம் என்பது வேற. இன்றைக்கு மக்கள் தொகை அதிகரிச்சிருக்கு. தமிழ்நாட்டில் நீங்கள் தனிப்பெரும் சமுதாயமாக எடுத்து பார்த்தீங்கன்னா முதல்ல பறையர் சமுதாயம் வருவாங்க, இரண்டாவது வன்னியர் சமுதாயம் வருவாங்க, அதன் பிறகு பிற சமூகங்கள்லாம் இருக்கிறாங்க.
ம். ம்.
இவங்களுக்கெல்லாம் உரிய பிரதிநிதித்துவம் இருக்கான்னு கேட்டால் இல்லை. ஏன் வன்னியர் சமூக மக்கள் போராடுறாங்கன்னா எங்களுக்கு உண்டான பிரதிநிதித்துவத்தை தானி நீ பறையர் சமூக மக்களுக்கு வந்து நீ தமிழ்நாட்டில் நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே வந்து பெரும்பான்மை சமுதாயம் பட்டியல் சமுதாயத்தில் பறையர் சமுதாயம் பெரும்பான்மை சமுதாயம் 18 கொடுத்துட்ட, அந்த 18ல் வந்து 3 எடுத்துட்டு அருந்ததியர் கொடுத்துட்டு 15ல் வந்து நீங்கள்லாம் மீதி இருக்கக்கூடிய 75 சாதிகளை நீ எடுத்துக்க அப்படின்னு சொன்னால் எப்படி பத்தும், எப்படி எடுக்க முடியும்?
ம். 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 ம்.
இது எவ்வளோ ஒரு மோசமான முன் உதாரணம்.
ம்.
அருந்ததி சமூகத்திற்கு கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்ல, கொடுங்க. அதிகமாக இருந்தால் நீ 3 இல்லை 4 5 கூட கொடு, தப்பு கிடையாது. ஆனால் பறையர் சமுதாயத்திற்கு எத்தனை சதவீதம் இருக்கிறார்கள் என்றே தெரியாம நீ 3 எடுத்து கொடுத்துருக்கன்னா அது மோசமானது இல்லையா?
ம்.
இது அயோக்கியத்தனமானது இல்லையா? அப்போ இதெல்லாம் களைய வேண்டும் என்று சொன்னால், உண்மையான இடஒதுக்கீடு கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தால் மட்டும்தான் முடியும்.
ம்.
இந்த திராவிட மாடல் நடத்தவும் நடத்தாது. அப்போ தமிழர்கள் நம்ம சிந்திக்கணும். தமிழர் தலைமையிலான ஒரு ஆட்சி வருவதென்றால் மட்டுமே தான் சாதிவாரி கணக்கெடுப்பும் எடுக்கப்படும், பஞ்ச நிலங்களும் வந்து மீட்டெடுக்கப்படும்.
ம்.
அப்போ ஆதி தமிழருடைய பிரச்சனைகள்லாம் தீர வேண்டும் என்றால் ஒரு மானமுள்ள ஒரு ஆதி தமிழன் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆக வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு விருப்பம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.